அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எங்கே இருக்கிறேன்னு பார்க்கறது வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். அது உங்களுக்கே தெரியும் எங்கேன்னு பாருங்கள், காட்டுறேன் வாங்க. எங்கடா நம்ம இருக்குன்னு சொல்லிட்டு என்னடா ரோடை காட்டுறேன்னு பார்க்குறீங்கன்னா, ரோட்டில் நிற்கிறேங்க, ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன். ஓகே வாங்க முன்னாடி போய் பார்ப்போம். என்னங்க இன்னும் கெஸ் பண்ண முடியலையாங்க? சரிங்க நானே சொல்லிடுறேன் வாங்க. என்ன நண்பர்களே எங்கே இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ணீங்களா? கெஸ் பண்ணல இல்லை, சாரி, வேறு திட்டங்க போலுக்குது, திட்டாதீங்க, ஒரே ஏறுது. சரி நானே உங்களுக்கு காட்டுறேன் வாங்க, எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. இது பாருங்கள், இங்கே தாங்க இருக்கிறோம் நம்ம. இங்கே தான் நிற்கல, அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே தான் இருக்கிறோம். நம்ம நெல்லை நம்ம பெருமை, திருநெல்வேலி. சரிங்களா? கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எதிர்த்தாப்புலேயே வந்து காட்டுற மாதிரி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன். இந்த பக்கம் போனீங்களாக்கா அங்கே தெரிஞ்சு பார்த்தீங்களா பில்டிங்கு, அதாங்க ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன். ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி ரயில்வே ஸ்டேஷன், திருநெல்வேலி ரயில் நிலையம் தெரியுதுங்களா? ஆமாங்க, அதுதாங்க எதிர்த்தாப்புலேயே வந்து ஜங்ஷன், திருநெல்வேலி ஜங்ஷன், பெரிய ஜங்ஷனுங்க. கண்டிப்பாக யாரோ வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள். ஓகே வாங்க பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நேற்று நைட்டு சரிங்களா, இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கிறதுக்காக அங்கே வந்தோம். அது என்ன பொருள்னு உங்களுக்கே தெரியும். ஸோ திருநெல்வேலினாலவே என்னாலும் உங்களுக்கு புரியும் சரியா? அந்த பொருளை வாங்க தான் நான் வந்தேன். இப்போ அந்த இடத்த காட்டுறேன் பாருங்களேன், உங்களுக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சரியாக வந்து 7, 7:30 மணி ஆகுதுங்க. காலையிலே ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இந்த சாந்தி ஸ்வீட்ஸ் விகார் சரிங்களா, அது வந்து என்னடான்னு பார்த்தீங்கன்னா அங்கே அல்வா தாங்க. நேற்றுக்கு நைட்டு வந்து நம்ம இங்கே தாங்க வந்து அல்வா வாங்கினோம். ஸோ ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அல்வா கடை இது. இருட்டு கடை அல்வாக்கு அப்புறம் இது ஒன்றுங்க. ஸோ ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு இடம் இது. ஸோ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் வரும்போது வந்து ஒரு சபரிமலை போயிட்டு வந்த சாமிங்க வந்து வண்டி நிப்பாட்டி வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இப்போ ரெண்டாவது வண்டியை வந்து வாங்குறதுக்காக வந்து நிப்பாட்டி இறங்கி போகிறாங்க மாற்றி வந்து. ஆமாம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா தெரியும், யாராக வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க. அதே மாதிரி பக்கத்துலேயே வந்து பழமுதிர் நிலையம் திருநெல்வேலி அல்வா அப்படின்னு சொல்லி போர்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அவங்களும் கடை திறந்து வச்சுருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே நண்பர்களே, நம்ம போய் டிஃபன் சாப்பிட்டு நம்ம கிளம்பக்கூடிய டைம் ஆகிட்டுருக்கு. ஸோ போவோம் வாங்க இப்போது சரிங்களா? கண்டிப்பாக அந்த பதிவு பிடித்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அப்போ தான் நம்ம போட பதிவு உங்களுக்கு வரும். ஓகே, நோட்டிஃபிகேஷன் வரும், பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, மீண்டும் பார்த்து பதிவு சந்திக்க வரை உங்களுடன் உங்கள் நண்பன் 9468. Okay bye, see you.